Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு ஒரு ஏக்கர் நாலு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அமராவதி பாசனத்துலைங்க. மெயின் ரோட்லேயே பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பூமி வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. இதுவும் ஒரு மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேயே பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பூமி அப்படியே ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. நம்ம பார்க்கக்கூடிய பூமி இந்த பூமி தானுங்க. இது ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுக்கு மொத்த பூமி. இது அமராவதி பாசனம் பாய்ங்க. மெயின் ரோட்லேயே இருக்குது பூமிங்க. பூமி நல்லா வாஸ்க்காக இருக்குங்க. கிளசரிவாக இருக்குங்க பூமி. நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, இதே மெயின் ரோடுங்க, டபுள் ரோடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பெனியும் இருக்குதுங்க. நம்ம ஒரு ஏக்கரில் மெயின் ரோடு பேஸ் நல்லா தடம் வழியோடு வாங்கணும்னு நினச்சா இந்த பூமி தாராளமாக வாங்கலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. பேச்சுவார்த்தை கொட்டதுங்க கொட்டதுங்க. ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க மொத்த ஏரியா. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.